எல்லோருக்கும் வணக்கம். ஒரு சின்ன நிகழ்வு நடந்த ஒரு நிகழ்வை பேசணும், உங்கள்கிட்டலாம் சொல்லணும். எனக்கு நடக்கிற விஷயங்கள் அல்லது நான் தெரிஞ்சுக்கிற விஷயங்களை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறதுல எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். அதுவும் எங்கேயாவது ஒரு பிரச்சனை நடக்குமா இருந்தால் அந்த பிரச்சனைகளை நாங்கள் வந்து ஏதோ ஒரு வழியில் ஷேர் பண்ணி இப்படியான நிகழ்வுகள் உலகத்தில் நடக்குதுங்கிறது எல்லாருக்கும் தெரியணும். அதனால தான். அதாவது ஒரு குழந்தை பாருங்கள், டுவெல்த்து படிக்கிற ஒரு பையன், இவன் வந்து மோட்டர் பைக் ஆக்சிடெண்ட் ஒன்று ஆகிருக்கு. அந்த ஆக்சிடெண்ட்டில் அவனோட ஷோல்டரில் பிரச்சனை, ஸ்கூலுக்கு போக முடியல. ஒரு ஃபிஃப்டி டேஸ் ஹாஸ்பிட்டல் அங்கங்கே அலைஞ்சிருக்காங்க. பேரண்ட்ஸ் அதுக்கு வேறு க பணம் செலவழிச்சிருக்காங்க. இது இல்லாமல் அவன் லீவு ஒரு ஃபிஃப்டி டேஸ் ஸ்கூலுக்கு லீவ் ஆயிடுச்சு. இருந்தாலும் ஃபீஸில் ஃபிஃப்டி ருபீஸை எடுத்துக்கிட்டு ஃபிஃப்டி தௌசண்ட் எடுத்துக்கிட்டு அவங்க அம்மா அந்த குறிப்பிட்ட பாடசாலைக்கு போனப்போ, எங்களுக்கு மொத்தமாக ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டுங்க, அப்படி இல்லைன்னா நாங்கள் பிள்ளைய ஸ்கூலுக்கே எடுத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இவங்க கெஞ்சி பார்த்துருக்காங்க, அழுது பார்த்துருக்காங்க, என்னென்னலாம் செஞ்சு பார்த்துருக்காங்க. ஆனால் எதுக்குமே அந்த பிரின்சிபல் மனம் இறங்கலையாம். அவங்க ஒரே வார்த்தையாக சொன்னது, எங்கள் ஸ்கூல் ரூல்ஸு மொத்தமாக காசை கட்டுங்க, ஸ்கூ பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்புங்க, அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா டிசி வாங்கிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன மாதிரியான மனநிலையில் இந்த ஆசிரியர்களும் இந்த அதிபர்களும் இந்த நிறுவனமும் இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். அதாவது பெற்றோர் வந்து தங்களுக்கு கஷ்டம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் யோசிக்க வேண்டியவங்க அதிபர்கள் யாரை யோசிக்கணும்? அந்த பிள்ளையுடைய மனநிலையை தானே நாங்கள் யோசிக்கணும். அந்த பிள்ளை என்ன நிலைமை, என்ன மனநிலைக்கு ஆளாக்கப்படுவான்னு தானே யோசிக்கணும். அவன் வந்து இப்போ டுவெல்த்து இந்த வருஷம் படிக்கிறான், இப்போ நேற்று தான் டிசி கொடுத்துருக்காங்க. இன்னொரு ஸ்கூலில் போய் சேர்க்கக்கூடிய ஒரு டைமும் அவங்களுக்கு கிடையாது. I think C B S E registrations எல்லாம் ஃபோர்த் ஆஃப் அக்டோபரோட முடியுது. அப்போ சின்ன காலம்தான். அநேகமாக எல்லா ஸ்கூல்ஸ்லேயும் அப்ளிகேஷன்ஸ் அனுப்பியிருப்பாங்க அவங்களுக்கு. நம்ம எது செய்ய முதல்லையும் அந்த குழந்தைய நாங்கள் நினச்சி பார்க்கணும். அந்த குழந்தையுடைய மனநிலையை முதல்ல நாங்கள் நினச்சி பார்க்கணும். அந்த குழந்தை எப்படி இருக்குது, அதால் த சர்வைவ் பண்ண முடியுமான்னு யோசிக்கணும். டுவெல்த்தில் ரொம்ப நல்ல மார்க்ஸ், அதிகமாக மார்க்ஸ் வாங்கக்கூடிய கூடிய பையன், நல்லா படிக்கக்கூடிய பையன், ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூலில் படிக்கிற பையன். இது நடந்தது ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூலில். இப்போ நான் என்ன சொல்ல வர்றேன்னு சொன்னாக்கா, இவங்க ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் கேஷோடு போயிருக்காங்க. போயிட்டு சார் நான் ஐம்பதனாயிரரூவா கட்டுறேன், எனக்கு ஒரு ஒன் மந்த் டைம் கொடுங்க நான் பேலன்ஸாக கட்டுறதுக்கு அப்படின்னு. அதுக்கு கூட அவங்க ஒத்துக்கலை. முடியவே முடியாது, நீங்கள் மொத்தமாக கட்டுங்க, இல்லைன்னா டிசி கொண்டு போங்க. இவங்க எவ்வளவோ வாதாடி பார்த்து கடைசியில் அவங்க டிசியை எழுதி கொடுத்துட்டாங்க. எழுதி கொடுத்ததில் பேரண்ட்ஸ் ரிக்வெஸ்ட்டுன்னு போட்டு கொடுத்துட்டாங்க. சரியா? அதை அந்த தாய் கேட்கும்போது நீங்கள் இதை கொண்டுட்டு போங்க, இல்லைன்னா இது இப்போ உங்களுக்கு பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதே வேளை அந்த பொண்ணு தாய் வந்து பிரின்சிபலோட பேசிகிட்டு இருக்கும்போது பையனை கூட்டிகிட்டு போயிட்டு அந்த பையன்கிட்ட எழுதி வாங்கிட்டாங்க. தன்னுடைய இஷ்டப்படி தான் நான் ஸ்கூலை விட்டு விலகி போகிறேன் அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட எழுதி வாங்கிட்டாங்க. அவன் யோசிச்சானா, ஃபீ டிசியே கொடுக்குறாங்க, அப்போ நான் எழுதி கொடுத்தா தான் என்ன அப்படின்னு அவனையும் எழுதி கொடுத்துட்டான். சரியா? பாருங்கள் எவ்வளோ கொடூரமான செயல்கள் எங்களுடைய பாடசாலைகளில் நடக்குது அப்படின்ட்டு, அதுவும் ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் நடக்குதுன்னு சொல்லி. நான் ஏன் இதை பேசுகிறேன்னா, ஒரு ஒரு ஆளுக்கு இது நடந்தது, இது மாதிரி எத்தனை பேர் இந்த மாதிரியான பாடசாலைகளை தண்டிக்கப்படுகிறாங்கன்னு யோசிச்சு பாருங்கள். பணம் தான் பெருசாக. அந்த ஃபீஸ் வந்து it was around I think one lakh and thirty two thousand or something the for the whole year. அதாவது கொஞ்சம் மொதல் ஃபஸ்ட் டேர்ம் கட்டிட்டாங்க, செகண்ட் டேர்ம் பணம், second term and third term பணம் மொத்தமாக அந்த அந்த அமௌண்ட்டு. அப்போது ஒரு நாங்கள் ஒரு பிரின்சிபலாக இருந்துக்கிட்டு ஒரு சமூகத்துக்கு சேவை செய்ய வேண்டியவர்களாக இருந்துட்டு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, மாணவருடைய மனநிலையை வந்து முதல்ல மனதில் வச்சுட்டு செயல்படணுமா இல்லையா? அந்த பிரின்சிபல் இப்படி செஞ்சுருக்காங்க. அதே வேளை the owner, the chairman also அவங்களும் சொல்லியிருக்காங்க. அவங்க அவங்கக்கிட்டே இவங்க போயிருக்காங்க. போனப்போ உடனே பிரின்சிபல் அப்போ இவங்க வந்து அந்த சேர்மன்கிட்டையும் போயிருக்கிறாங்க. அங்கே போனால் அந்த லேடியும் உடனே பிரின்சிபல்கிட்ட கால் பண்ணிவிட்டு பிரின்சிபல் சொன்ன மாதிரியே அவங்களும் சொல்லி அந்த விஷயத்தை முடிச்சிட்டாங்க. எங்களால் ஃபீஸ் கட்டாட்டி சேர்த்துக்க முடியாது அப்படின்னு. ஒவ்வொருத்தருக்கும் பிள்ளைகள் இருக்கா இல்லையா? உங்களுக்கெல்லாம் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அவங்க அவங்கன்னு இருக்கிறாங்களா இல்லையா? எல்லாத்துக்குமே குழந்தைகள் இருக்கா இல்லையா? அதுவும் நல்லா படிக்கிற ஒரு பையன் இந்த மாதிரி செஞ்சால் எவ்வளோ வேதனைக்குரிய விஷயம்னு யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி அந்த பையன் அழுது அழுது ச செத்துக்கிட்டு இருக்கான். அவன்கிட்ட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்த விட கேவலமான ஒரு விஷயம் என்னன்னா, அவன்கிட்ட ஃப்ரெண்ட்ஸை கூட அவன் வீட்டுக்கு போய் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அவன் ஃப்ரெண்ட்ஸ் கூட இப்போ அவன்கிட்ட பேசுகிறதுக்கு வர்றது இல்லையா. எவ்வளோ வேதனை விஷயம் பாருங்கள். இப்படி ஒரு ஸ்கூலில் நடக்குமா? தயவு செய்து இந்த மாதிரி ஆட்டிடியூட்ஸ் இருக்கிறவங்க ஸ்கூல் நடத்தாதீங்க. இந்த மாதிரி ஸ்கூல்ஸில் போய் பிரின்சிபலாக சேராதீங்க, வேண்டாம். எதுக்கு நீங்கள் இப்படி பண்ணுறீங்க? நானாக இருந்தால் அந்த ஸ்கூலை வீ விட்டு வீசிட்டு வந்துடுவேன். நான் ஏன்னா நான் வந்து ஒரு நாளுமே நான் ஒரு முப்பது வருஷமாக பிரின்சிபலாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இது வரைக்கும் நான் எந்த ஒரு குழந்தையும் தண்டித்ததே கிடையாது. இப்படி ஒரு சந்தர்ப்பம் வரும்போது நான் கையை கழுவிட்டு விலகிடுவேன். இதுதான் என்னுடைய இது. ஏன்னா வந்து பணத்துக்காக வேலை செய்யக்கூடாது. பணம் பெருசு இல்லைங்க. எல்லாருமே அந்த ஆறடி மண்ணுக்குள்ளே தான் போக போகிறீங்க. நீங்கள் கோடிக்கணக்கில் பணம் வச்சுருந்தா உங்களுக்கு என்ன தங்கத்தில் கொடுக்க போகிறாங்களா என்ன? அதே மண்ணு தான் கிடைக்க போகுது, நத்திங் எல்ஸ். நீ செஞ்ச பாவமும் புண்ணியம் தான் உன்னாடி பின்னாடி வருமே தவிர உன்னுடைய காசு பணம் உனக்கு பின்னாடி என்றைக்குமே வராது. அதனால் ப காசு இருக்கிற திமிரில் எல்லாம் செய்யணும்னு நினைக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி பண்ணாதீங்க. இந்த நிகழ்வு நடந்தது கிருஷ்ணகிரியில் ஒரு மிகப்பெரிய பாடசாலை, சிபிஎஸ்சி பாடசாலை. நான் இதை நினச்சா நான் அந்த பா பாடசாலையோட பேரை கூட சொல்லிடுவேன். ஆனால் நான் ஏன் சொல்லாமல் இருக்கிறேன்னா அவங்களுக்கு எந்த தாக்கலும் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா ஆட்டிடியூட்ஸை மாற்றிக்கங்க.
பிள்ளைங்களை கவனிங்க, பிள்ளைங்க தான் முக்கியம், அவங்க தான் எதிர்காலம். இல்லை, இந்தியாவின் எதிர்காலமே பிள்ளைங்களோட கையில் தான் இருக்குது. அப்படிப்பட்ட பிள்ளைகளை தண்டிக்கிறதுனால உங்களுக்கு என்ன நடந்துட போகுது? அந்த பிரின்சிபல்ஸ் கொஞ்சம் இறங்கி வரலாம். இப்போ அந்த பையனை வேற இந்த காணொலியை பார்க்குற எல்லாரும் தயவு செய்து இந்த காணொலியை நீங்கள் ஷேர் பண்ணணும், எல்லாரும் இதை கேட்கணும். இந்த பிரின்சிபல்ஸ், பொதுவாக ஸ்கூல்ஸில் இருக்கிற டீச்சர்ஸும் பிரின்சிபலும் தயவு செய்து குழந்தைகள் எது சொன்னாலும் அவங்கள கடந்து போங்க. இப்போ இருக்கிற குழந்தைகள் அல்ல, நாம் படித்த காலத்தில் வித்தியாசம், இப்போ இருக்கிற குழந்தைகளுடைய மனநிலை வித்தியாசம் புரிஞ்சுக்கோங்க. தயவு செய்து ஒரு சின்ன வார்த்தை சொன்னாலும் அவங்கள அதிகமாக தண்டிக்கிறத விட்டுடுங்க. இந்த மாதிரி தண்டனைகளை கொடுக்காதீங்க அவங்களுக்கு. இந்த தண்டனை வந்து அவங்க வாழ்நாள் பூராவும் இந்த காயம் அவங்களுக்கு ஆறாது, மாறாது. அதனால் நான் அதிபர்களுக்கும் பிரின்சிபல் டீச்சர்ஸுக்கும் சொல்கிறது, பிள்ளைகளை பழி வாங்குற நிலையை மறந்துடுங்க. அந்த வேலை செய்யவே செய்யாதீங்க. உங்கள் ஆட்டிடியூடை மொதல் மாற்றுங்க. இந்த விஷயத்தை பார்த்த உடனே எல்லாருக்கும் தோணும், என்னடா இவ்வளோ இதாக பேசுகிறாங்களே அப்படின்ட்டு. அந்த குழந்தையுடைய மனநிலையை பார்த்து எனக்கு அப்படியே ஒரு வேதனையாக போச்சு, ஏன் இப்படி பண்ணுறாங்க? அப்போ இந்த மாதிரி ஸ்கூல்ஸை கண்ட்ரோலில் கொண்டு வரத்துக்கு யாரும் இல்லையா? இப்படி செய்கிறவங்களை பேசுகிறதுக்கு யாரும் இல்லையா? இவங்களுக்காக போய் பேசுகிறவங்க யாரும் இல்லையா? பணம் இருந்தால் எது வேணாலும் செஞ்சிடலாமா? பணம் தான் அந்த உலகத்தில் எல்லாமேவா? எனக்கு எனக்கு இதான் புரிஞ்சிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சுங்க. ரொம்ப மனசு வலிச்சுது அந்த குழந்தையுடைய அழுகையை கேட்டு. அதனால் தயவு செய்து ஆசிரியர் ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, அதிபர்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஆட்டிடியூடை கொஞ்சம் மாற்றிக்கங்க. நீங்கள் பனிஷ்மெண்ட் கொடுக்கும்போது பத்து தடவை யோசிங்க. உண்மையிலுமே ஒரு விபரீதமான ஒரு பிரச்சனை அல்லது உண்மையிலுமே அவனை ஏற்றுக்க முடியாது, அவன் இவ்வளோ பெரிய தப்பு செஞ்சுருக்கானா நான் I understand, என்னால் புரிஞ்சிக்க முடியும். ஆனால் சாதாரணமாக ஃபீஸ் கட்டல, ஒரு ஐம்பது நாள் லீவுக்கு போயிட்டான் அப்படிங்கிற ஒரே காரணத்தை வச்சு அவனை உடனடியாக ஸ்கூலில் விளக்குனது மாத்திரமல்ல, பேரண்ட்ஸ் ரிக்வெஸ்ட்டுன்னு வேற போட்டு கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் அவனை கூட்டிகிட்டு போயிட்டு மிரட்டி லெட்டரும் வாங்கிட்டாங்க. எப்படிப்பட்ட ஸ்கூல்னு பார்த்தேன். எனவே இந்த விஷயத்தை காலையிலே நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஏன்னா என்னுடைய மனசு அவ்வளோ வேதனையாக இருந்தது இதை கேட்டதுனால. தயவு செய்து அந்த குழந்தைக்கு ஒரு நல்ல ஸ்கூல் கிடைக்கணும், அது மாத்திரமல்ல அவங்களுடைய பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிறது மாத்திரமல்ல, தயவு செய்து அதிபர்களும் ஆசிரியர்களும் எந்த காரியம் செய்வதற்கு முன்னும் மூணு தரம் யோசிங்க. யோசித்து சரியான முடிவெடுங்க. நன்றி, வணக்கம்.